அரசு அனுமதி இல்லாமல் நடந்த மாட்டு வண்டி பந்தயம். சீறிச் சென்ற மாட்டு வண்டிகளை சாலையில் இருபுறமும் பந்தய ரசிகர்கள் கண்டு களித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே குன்னங்குரும்பி கிராமத்தில் ஸ்ரீ முத்து முனீஸ்வரர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. இவ்விழாவில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கும்பகோணம், ஈரோடு போன்ற மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டு வண்டி உரிமையாளர்களும் குதிரை வண்டி உரிமையாளர்களும் இதில் கலந்து கொண்டனர். இதில் பெரிய மாடு பிரிவில் 10 ஜோடி மாடுகளும், கரிச்சன்பட்டு பிரிவில் 15 ஜோடி மாடுகளும், நடுக்குதிரை பிரிவில் 11 ஜோடி குதிரைகளும் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற மாடு மற்றும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்க பணமும் கேடயமும் வழங்கப்பட்டது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குதிரை கொண்டு வந்திருக்கும் நண்பர்கள் தமது பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கரிச்சான் மாடு பந்தயம்.
போயிடணும். பைக்கு மரியாதை சொல்லிட்டேன். எனக்கு சொல்ல தெரியுமில்ல, நீ எனக்கு சொல்லி தெரியா? போடா. முதல் மாடு சொத்துக்குழி சுப்பையா நினைவாக மதாகம் PS Maran.
அண்ணா, வண்டியை தொடாதீங்க. எல்லைக்கு இங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் வண்டியை தொடுங்க. யாரும் வண்டியை தொடாதீங்க.
100 குதிரைகள். மூன்றாவதாக வலங்கைமான் வெடிக்கடை. நான்காவதாக பவானி. ஐந்தாவதாக திருச்சி. ஆறாவதாக aranthangi.
வண்டிக்கு.